உங்களுக்கு Godzilla பிடிக்குமா? நான் Godzilla பற்றி ஒரு புது உயிரினத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த Godzilla பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கம்மி தான் நினைக்கிறேன். இந்த Godzilla பேர் தான் shin Godzilla. இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 வந்து ஒரு படத்தில் வந்து Godzillaவை காமிச்சிருப்பாங்க. இந்த Godzilla வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் லிசார்டாக இருந்திருக்கலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில். இந்த Godzilla 90s வந்த ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்தில் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டிருப்பாங்க, அதனாலேயும் உருவாயிருக்கலாம் சொல்கிறாங்க எவால்யூவேஷன் ஆகி. இன்னொரு தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோ பேல 90s 50s என்ன இருக்குன்னா அவங்க வந்து நியூக்ளியர் கழிவுகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதில் கொட்டியிருக்காங்க. அந்த கொட்டினதுனால அந்த வாட்டர் லிசர்ட் மாதிரி இருக்கிற உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா எவாலுவேஷன் அடைஞ்சு அந்த நியூக்ளியர் வேஸ்ட்டவே சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்ததுனால இந்த மாதிரி ஷின் காட்ஸிலாவாக வந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த Godzilla பரிணாம வளர்ச்சி அடைகிறதுக்கு மொத்தம் 7 ஸ்டேஜ் கிட்ட இருக்குது.
2ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 4 ஸ்டேஜ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளேயே மட்டும் நீந்துற மாதிரி, தண்ணிக்குள்ளே இருந்தால் மட்டும் மூச்சு விடுற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா கால் இல்லாத பள்ளி மாதிரியே இருக்கும். செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். அதுங்களால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூச்சுட முடியும் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ தான் அதுங்களுக்கு கால் முளைக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்க தெரியாது. மூணாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் கால்லாம் முளைச்சி நடக்கலாம் தெரிஞ்சிடும். அதுக்கு முன்ன இருந்ததை விட நல்லா பெருசாகிடுது. கடைசியாக நாலாவது ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் மாதிரி ஒரு பெரிய Godzilla, நார்மல் Godzilla இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் தான் இதுக்கு ஒரு முக்கியமான பவர் கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டாமிக் பிரீத். அந்த பவர் கிடைச்ச ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாமிக் பிரீத் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வாலிலிருந்தும் அதோட உடம்புல இருக்கிற கொம்புலேருந்தும் வர ஆரம்பிக்கும்.
ஃபிஃப்த் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷின் காட்ஸிலாவோட உடம்புல இருந்து ஒரு வகையான ஒரு சின்னதாக ஒரு மிருகம் மாட்டி வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதி மனுஷன் பாதி Godzilla சேர்ந்த ஒரு கலவையாக வந்திருக்கும். அது பார்க்க உண்மையாலுமே பயங்கரமாகவே இருக்கும். அந்த இதுக்கு இது அப்போ போக போக ரொம்ப பெருசாகவும் ஆகும் சொல்லப்படுது. அடுத்து சிக்ஸ்த் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ரெட் கலர் ஸ்பைக்கோட முன்ன இருந்ததை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாகவே வளர்ந்து லாவா Godzilla மாதிரியே இருக்கும் பார்க்க. அது மட்டும் இல்லாமல் இது லாவா பிரீத் பண்ணுன்னு சொல்லப்படுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டேஜ் சொல்கிறேன். இதுதான் ரொம்ப அதிகமான பெருசு. முன்ன இருந்த ஸ்டேஜை விட 4 மடங்கு அதிகமாகவே வளர்ந்துடும் கருப்பு கலரில். அது மட்டும் இல்லாமல் இதோட வால் பகுதியில் முகம் போன்ற அமைப்பு இருக்கும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரான ஸ்டேஜ் கூட. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஷின் காட்ஸிலான்ற படத்திலே வெறும் 4 ஃபார்ம் தான் காமிச்சிருப்பாங்க. அப்போ நினைச்சு பாருங்க மற்ற ஃபார்ம்ஸ்லாம் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும். இதே மாதிரி அடுத்த என்ன Godzilla பற்றி போடலாம் நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா கன்ஃபார்ம் அதை பற்றி போடலாம்.